உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்ன கேட்க போற?
அது ஒன்றும் இல்லை, உடம்பு ரொம்ப கோல்டாக இருக்கு. நண்டு குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்குமா, சிக்கன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
நண்டு குழம்பு சிக்கன் குழம்பா? நீ என்ன பண்ற, பேசாம மதியம் நண்டு குழம்பு வச்சிரு, ராத்திரிக்கு சிக்கன் குழம்பு வச்சிரு. கோல்டு அப்புறம் பாரேன், ஓடியே போடும்.
உங்ககிட்ட வாசனை கேட்டதுக்கு நீ நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிற. நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், இரு கொஞ்ச நேரம்.
எதுக்கு இந்த விஷயத்த அமுதா கிட்ட சொல்லிட்டு வர போற? நம்ம வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு எதுக்கு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லணுன்றேன்?
என் ஃப்ரெண்டுக்கு தான் உடம்பு சரியில்லை. காலையில என்கிட்ட ஐடியா கேட்டா, அதான் உன்னை கேட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டேன். அதனால நீ சொன்னது நண்டு குழம்பு வைக்கலாம் சிக்கன் குழம்பு வைக்கலாம்னு சொன்னல, நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் நண்டு குழம்பு சிக்கன் குழம்பு வச்சு நானும் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுறேன். நீ சொன்னதுக்கு ரொம்ப thanks. ஹோட்டலில் போய் நீ சாப்பிடு, என்ன வரேன்.
அடிப்பாவி, சும்மா இருந்தவனை நண்டு குழம்பு வைக்கலாமா வண்டு குழம்பு வைக்கலாமான்னு உசி பேத்தி விட்டுட்டு நான் ஹோட்டலில் சாப்பிடணுமா? ஐயோ.